ஆன்மீகம் என்பதற்கு பல விளக்கங்கள் தரலாம். அன்பாக இருப்பது, அகங்காரத்தை கடப்பது, இப்படின்னு நிறைய சொல்லலாம். ஆனால் ஆன்மீகம்ங்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வாழும் விதம்தான். நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ சொல்லி கொடுப்பது தான் ஆன்மீகம். லௌகீகம் அதில் போ கொஞ்சம் சுயநலம் இருக்கும். சுயநலம் இல்லாத ஒருவர் வந்து இருப்பது கஷ்டம். எல்லோருக்குள்ளேயுமே கொஞ்சம் சுயநலம் இருக்கும். அந்த சுயநலத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையை வாழ்வோம். அப்போ சுயநலம் இருக்கும்போது பொய் இருக்கும், போலித்தனம் இருக்கும், ஏமாற்றுவோம், திருடுவோம், லஞ்சம் வாங்குவோம், லஞ்சம் கொடுப்போம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த சுயநலம் எதன் பொருட்டுங்கிறது முக்கியம். நம்மளை நாமளே காத்துக்கொள்ளும் சுயநலம் இருக்கிறதுலே மிகவும் கீழானது. இன்னொருவருக்காக நாம் மேற்கொள்ளும் சுயநலம், நம்முடைய குழந்தைகள் இருக்குது, குழந்தைகளுக்காக நம்ம மேற்கொள்ளும் சுயநலம்னா அதை ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அது உண்மையான ஒரு சுயநலம் கிடையாது. இன்னொருவரை காத்துக்கொள்வதற்காக நம்மளோட தன்மானத்தை விட்டு நம்மளுடைய அகங்காரத்தை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சுயநலமாக இருக்கோம். அந்த சுயநலத்துலேயும் ஒரு அழகு இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் நம்ம குழந்தைகளுக்காக அவங்களுக்கு என்ன கற்றுத்தரணுமோ அதை கற்றுத்தராமல் சொத்து சேர்த்து வைக்கிறது, அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை ஏற் ஏற்படுத்தி தருவதற்கு உதவாமல் அவங்களுக்கு ஒரு வெளியூ வெளிநாட்டு சுற்றுலா போகிறதுக்கு, அவங்க படிப்புக்கு உதவுறது, இப்படின்னு தேவையில்லாத விஷயங்களுக்கு பொய் சொல்கிறதும் போலியாக இருக்கிறதும் இழிவானது. இன்றைக்கி எல்லோருமே ரொம்ப சிக்கலில் சிரமங்கள் இருக்கோம்னா அதுக்கு நமக்குள்ளே இருக்கிற துக்கம்தான் ஒரு முக்கியமான காரணம். நமக்குள்ளே எவ்வளோ பொய்கள் இருக்கோ அவ்வளோ துக்கம் இருக்கும், அவ்வளோ பயம் இருக்கும். ஏன்னா பொய்கள் நிறைந்த ஒருவர் வந்து நல்லவர்களை கண்டா மற்றவர்களை கண்டா பயந்துக்குவாங்க. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற பொய் வெளிப்பட்டுருமோ அப்படின்ட்டு ஒரு பயத்திலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் கடந்தது தான் ஆன்மீகம். அதை வந்து வெவ்வேறு விதங்களில் விளக்குனாலும் வள்ளுவரும் வெவ்வேறு இடத்துல சொல்லியிருப்பார். உண்மையாக சிம்பிளாக சொல்லணும்னா அறத்துடன் இருப்பதுன்னு சொல்லலாம். எந்த கணத்துலேயும் அறம் வழுவாமல் இருப்பது ஆன்மீகம்னு சொல்லலாம். அந்த அறம்னா என்ன, அதை இந்த குறளை அருமையாக விளக்கியிருக்காரு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற.
ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் அவ்வளவே. மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவாரத்தன்மை உடையவை. ரொம்ப எளிமையான குறள், எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய குறள். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நமக்கு உள்ளே இருக்கிறது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்றா நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் சாமர்த்தியம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி சாமர்த்தியசாலிகளுக்கு தான் மதிப்பு இருக்கு. உண்மையாக நேர்மையாக ஒருத்தர் இருக்கான்னா அவனை பொழைக்க தெரியாதவன், துப்பு கட்டவன், ஏமாளி இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு பெரிய தைரியம் வேணும். இன்றைக்கி பொய் சொல்வது எளிது, ஆனால் பொய் சொல்லாமல் இருப்பேன், நான் நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதற்காக ஒருவர் எவ்வளவு அவமானங்கள் எதிர்கொள்ளணும் தெரியுமா? நம்ம முயன்று பார்த்தா நம்மளுக்கு தெரியும். நம்ம அதெல்லாம் முயற்சிக்கிறதே கிடையாது. அதனால தான் வந்து மண்புழுக்கள் மாதிரி முதுகெலும்பு இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் உண்மையாக நேர்மையாக இருக்கிறவனுக்கு வந்து ஒரு துணிவு இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். அவன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்துக்கேற்ற பலன் அவனுக்கு கிடைக்கும். அவன் உண்மையாக இருப்பது தான் அந்த பலன். உண்மையாக இருக்க கற்றுக்கிட்டோம் நேர் அப்படின்னா அதை நம்ம என்னைக்கு விட மாட்டோம். அது தர்ற அந்த ருசியே வந்து அலாதியானது. உண்மையை யாராலும் மறுக்க முடியாது, யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு கதை சொல்லுவாங்க, இந்த மாதிரி அரசன் வந்து நாட்டு நலனுக்காக ஒரு ஏதோ பூஜை செய்கிறேன்னு சொல்லிட்டு அதில் எல்லோருமே பங்கு கொள்ளணும், எல்லாருமே வந்து ஒரு டம்ளர் பாலை வந்து ஊற்றணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய சட்டி கொண்டு வந்து வச்சிட்றான். ஸோ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அரசன் கட்டளை தவிர்க்க முடியாது, அது நடக்குமா இல்லையான்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. சரி எல்லாரும் பாலை ஊற்றுவாங்க, நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனா யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி எல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. கடைசியில் பார்த்தா பாலுக்கு பிறகு வெறும் தண்ணி தான் இருக்கும். அப்படி தான் இருக்குது நம்ம வாழ்க்கை வந்து இவ்வளோ சிக்கலில் இருக்குது அப்படின்னா, நாம் நினைக்கிறோம் நாம் பொய் சொன்னால் அதனால் என்ன ஆக போகுது, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அதான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இப்படி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது இந்தியா, தமிழ்நாடு இவ்வளோ கேவலமான நிலைமையில் இருக்குது. வெளி மேலை நாடுகள் வந்து நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும் நாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்குள்ளே பொய்கள் நிறைய இருக்குன்னா நம்ம கடவுளை போய் தேடுறோம். நான் உடம்பு சரியில்லைன்னா யாரும் கடவுள்கிட்ட போகிறது கிடையாது. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா அது டாக்டர் உட்காந்து க்யூர் பண்ணுவார், அப்போ தான் உடம்பு சரியாகும் நம்மளுக்கு தெரியும். உடம்பு சரியில்லைன்னா யாரும் கோவில்கிட்ட போகிறது கிடையாது, ஏழை ஏழைகளை தவிர. அதே மாதிரி மனசு சரியில்லைன்னா ஏன் மனநல மருத்துவரை போய் நாட மாட்டேங்கிறோம்? ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற பொய்கள் அவருக்கு தெரியும்.
கடவுள்னா கல்லு கல்லு தானே, அவர் என்ன சொல்லுவார்? அதனால தான் கடவுளை நம்புகிறோம். அதனால தான் ஆன்மீகத்தை நாடுறோம் பலரும். இன்னொரு கதை, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஒரு இளம்பெண் சொல்கிறாங்க, சார் சீக்கிரம் வாங்க, நான் ரொம்ப ஆபத்தான நிலைமையில் இருக்கேன். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நிர்வாணமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற கூப்பிட்றாங்க. அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. உடனே போலீஸும் உடனே அவசர அவசரமாக போகிறாங்க. போய் கதவை தட்டி, என்னம்மா இன்னுமா அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான்? ஆமாம் சார், இப்போ தான் பார்த்தேன், இன்னும் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். உடனே அவங்களும் பார்க்குறாங்க, எங்கே இருந்த ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க, எங்கே பக்கத்து வீடு எப்படி தெரியும்னு பார்க்குறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, சார் அப்படிலாம் பார்த்தா தெரியாது, ஏதோ இந்த டேபிள் மேலே அந்த ஸ்டூலை போட்டு ஏறி நின்று இந்த வென்டிலேட்டர் வழியாக எட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தவங்கள குறைய கண்டுபிடிக்கிறதுல அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா இன்னொருத்தனும் பொய் அப்படின்னு நிரூபிச்சிட்டோம்னா நாம் நல்லவங்களாயிடுறோம்ல. அதனால தான் எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு எவன் சிக்குவான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். சிக்குனான்னா அப்புறம் அவனை யூடியூப்பில் போட்டு அவன் மானத்தை வாங்கி கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு நாமெல்லாம் தன்மான சிங்கங்களாக தலை நிமிர்ந்து நடக்கலாம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியாக அவனுக்கு ஒரு குணம் உண்டு இல்லையா? இதுதான் யோசிச்சு பாருங்க. தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அதனால் பயன்பெற்றவர்கள் யார் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சாலே நம்மளுக்கு கொஞ்சம் புத்தி வரும். நம்ம அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு சங்கடப்பட்டு தான் நாம் கடவுளை ஒன்று தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். முதல்ல நமக்குள்ளே பொய் இல்லாமல் இருக்கணும். அதை தான் இவர் சொல்கிறாரு. நம்ம மனசுக்குள்ளே குற்றம் இல்லாதலாம் நாம் இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்மளுக்குன்னே ஒரு தைரியம் வரும், ஒரு தெளிவு வரும். அதன் பிறகு யார் யாரையும் நம்ம நம்ம வாழ்ந்துட்டு இருக்க தேவை கிடையாது. நம்மளால் எப்போவுமே தலை நிமிர்ந்து இருக்க முடியும். நம்ம பெரிய செல்வம் படைத்தவளாக இல்லாமல் இருக்கலாம், அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம யாருன்னே யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் நாமாக இருக்க முடியும். அதுதான் உண்மையாக வாழை வாழ்க்கையை வாழும் விதம். அப்படி வாழ தெரிஞ்சவன் தான் மனிதன். மற்றவர்களெல்லாம் திருடர்கள் தான் சொல்லணும், கயவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று மறைச்சி என்ன சாதிக்க போகிறோம் யோசிச்சு பாருங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று களவாமை உறவு வேண்டும்னு பாடியிருக்காங்க. இப்போ இல்லை, நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த அளவு பொய்யர்கள் நாம. காலம் காலமாக மனுஷன் வந்து பொய்யாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இதிலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னா, இந்த சங்கிலிருந்து நாம தான் நம்மள கழட்டிக்கணும். நாம நேர்மையா இருந்தாலே போதும், பொய்யர்களெல்லாம் நம்ம விட்டு விலகி போயிருவாங்க. ஏன்னா இனம் இனத்தோடு தான் சேரும். பொய்யர்கள பொய்யர்கள் தான் விரும்புவாங்க. உண்மையா இருக்கிறவங்கள உண்மையின் மீது நாட்டம் கொண்டவர்கள் தான் விரும்புவாங்க. அது உடனே நடக்காட்டி மெல்ல மெல்ல அதான் நடக்கும். ஏன்னா உண்மையை யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பொய்யர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. புது புது பொய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மக்களும் அதுக்கு தே ஏற்றபடி தே புது ஆட்களை தேடி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மை என்றுமே மாறாதது, என்றும் நிலைத்திருப்பது. ஸோ அதை நாம தான் முடிவு பண்ணணும், நம்ம வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறது. ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.